வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arima Media. இன்றைய வீடியோவில் தமிழில் டாப் 10 சீரியல் பற்றி பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டில் தற்போதைய TRP rating அடிப்படையில் மக்கள் அதிகம் பார்த்திருக்கும் 10 சீரியல்கள் இதோ. ஒன்றாவது இடம் சிங்கப்பெண்ணே. ஒரு பெண்ணின் தைரியமான வாழ்க்கை பயணம், சவால்களை எதிர்கொண்டு வெற்றி காணும் கதை. இது மக்களின் இதயத்தில் இடம் பிடித்துள்ளது. இரண்டாவது இடம் மூன்று முடிச்சு. இது பழைய பெயருடன் புதிய பாணியில் உருவாகிய குடும்ப காதல் கதை. அதிரடியான திருப்பங்களால் மக்கள் மனதில் பதிந்துவிட்டது. மூன்றாவது இடம் கயல். இது ஒரு பெண்ணின் போராட்டம், கனவுகளுக்கான பயணம் பற்றி உணர்ச்சி பூர்வமான காட்சிகள் மூலம் பார்வையாளர்களை ஈர்த்துள்ளது. நான்காவது இடம் மருமகள். மணவாழ்க்கை, பழிவாங்கும் உணர்வுகள், குடும்பம் என கலந்த புடைப்பு. வீட்டு வழக்கை பிரதிபலிக்கும் நெருக்கமான கதை இது. ஐந்தாவது இடம் சிறகடிக்க ஆசை. தனது கனவுகளை பின்தொடர்கிற ஒரு பெண்ணின் வாழ்வை மையமாக கொண்டது. தொழில், காதல், குடும்பம் என அனைத்தையும் இணைக்கும் நல்ல முயற்சி. ஆறாவது இடம் ஐயனார் துணை. தமிழ் மரபுகள், பக்தி, குடும்ப தழுவலுடன் வரும் ஒரு இனிமையான கதை. பழங்கால மகத்துவங்களை நினைவூட்டும் விதமாக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஏழாவது இடம் எதிர்நீச்சல். பெண்கள் கல்வி, உரிமை, சுயநிலை ஆகியவற்றை பேசும் நவீன சீரியல். புதிய தலைமுறையை திருப்பி பார்க்க வைத்திருக்கும் கதை அமைப்பு. எட்டாவது இடம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2. பண்டைய ஹிட் சீரியலின் தொடர்ச்சி. பாசம், பந்தம், பிரிவுகள் ஆகியவை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு அழகான பிரதிபலிப்பு. ஒன்பதாவது இடம் அன்னம். விவசாயம், கிராமத்து வாழ்க்கை மற்றும் குடும்ப உறவுகளை சார்ந்த கதை. மண்ணின் வாசனையோடு மனதை ஈர்க்கும் தரமான முயற்சி. 10வது இடம் கார்த்திகை தீபம். இரு குடும்பங்களை இணைக்கும் காதல், நம்பிக்கை, மரபுகளை மையமாக கொண்டது. இதயத்தை தொடும் மென்மையான காட்சிகளால் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது. இந்த 10 சீரியல்களும் தமிழ் மக்களின் விருப்பங்களை பிரதிபலிக்கின்றன. உங்கள் பிடித்தமான சீரியல் எது? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.